Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோஸ் வச்சு கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான கூட்டு தான். நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் கோஸ் ஒரு துண்டளவு எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு கத்திரிக்காவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா மூணு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு ஏற்ற இன்க்ரீடியன்ஸு. இதுக்கு வந்து ஒரு கப் அளவு தோரம்பருப்பு எடுத்திருக்கேன். தோரம்பருப்பை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் அரை ஒரு. இப்போ வந்து நம்ம இந்த இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், அடுத்து கோஸு, அடுத்து வெங்காயம், அடுத்து தக்காளி, இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துருந்தேன். இப்போ உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்த வீடியோ வந்து நான் ஆன் பண்ண மறந்துட்டு அதை அப்படியே வந்து போட்டிருந்தேன். அதனால் வீடியோவில் காட்ட முடியல. ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம குக்கிங் ஆயில், நம்ம கடலை எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வீட்டில் நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் வச்சுருக்கீங்களோ அந்த குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வேக வச்சுக்கலாம் இதை. இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் வச்சு இறக்கிடலாம். ஒரு மூணு டு நாலு விசில் வச்சு இறக்கி பார்க்கும்போது ரொம்ப டேஸ்டியான நம்மளோட கூட்டு ரெடியாக இருக்கும். இது மேலே தாளித்து ஊற்றிட்டா நமக்கு சூப்பரான கோஸ் கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம மூணு விசில் வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ குக்கரை மூடியாச்சு. விசில் வச்சு நாலு விசில் வந்தது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நாலு விசில் வச்சு ஆஃப் பண்ணின பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு நம்மளுடைய முட்டைகோஸ் கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. சூப்பரான டேஸ்ட்டில் நம்மளோட முட்டைகோஸ் கத்திரிக்காய் கூட்டு எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ தாளிப்புக்கு எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சுருக்கோம். ஒரு தாளிப்பு கடாயில் அதில் வந்து தாளிப்பு வடகம் கொஞ்சமாக வந்து நம்ம நுணுக்கி சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, இதை லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கூட்டில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. நம்மளோட சூப்பரான கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது டிஃபனுக்கு சப்பாத்தி, தோசை, இட்லி, பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து சாதத்துக்கு, அப்புறம் இந்த தேங்காய் பால் சாதம், அந்த மாதிரி கீ ரைஸ், அந்த மாதிரி ஐட்டத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.